புது செயின் வாங்கியாச்சு. இதோட விலை முந்நூறுரூவா, லெஸ் பண்ணி மு இரநூத்தி அறுபது ரூபான்னு கொடுத்துருக்காங்க. வந்து மினிக்கு லக்கிக்கு வந்து மூணு செயின் இதே மாதிரி தான் வாங்கினேன். மூணு செயினுமே லக்கி வந்து ஃபோர்ஸ் அவள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஃபோர்ஸில் வந்து மூணு செயினுமே கட் பண்ணி கட் பண்ணி இது பண்ணிட்டா. சரி, அவளுக்கு இந்த செயின் வந்து செட் ஆகவே இல்லை. என்னதான் திக்னஸாக இருந்தாலும் அவளுக்கு வந்து அவள் ஃபோர்ஸுக்கு இந்த செயின் வந்து செட் ஆகவே இல்லை. அதனால் லக்கியோட செயினை தூக்கி மினிக்கு போட்டிருந்தேன். மினி வந்து அது ரொம்ப சிக்கல் பண்ணி சிக்கல் பண்ணி எல்லாம் சுற்றி ரொம்ப இது பண்ணிட்டா. அப்புறம் அந்த செயின் வேண்டான்னு சொல்லிட்டா. இப்போ வந்து மினிக்கு வேறு செயின் வாங்கினேன். லக்கியோட செயின் பார்த்தீங்களா? இந்த மாதிரி நாய்க்கு நீங்கள் செயின் கட்டியிருக்கிறது பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. ஆனால் லக்கிக்கு இந்த செயின் மட்டும்தான் அவளுக்கு செட் ஆச்சு. ஏன்னா அவளோட ஃபோர்ஸுக்கு எந்த செயினுமே செட் ஆகலை, இது மட்டும்தான் அவளுக்கு செட் ஆச்சு.
இந்த அக்கா மத்தியானம் ஃபோன் பண்ணிட்டு உனக்கு ஃபோன் பண்ணுச்சா?
மினிக்கு செயின் வாங்கி க போட்டாச்சு. இங்கே இரு மினி பார்க்கலாம். ஐயய்யய்யய்யே காமிக்க விட மாட்டேங்கிற. செயின் நல்லா இருக்குங்க, நல்லா சூப்பராக இருக்குது. லாக்கெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரி சரி, எங்களை கட்டி வைக்கிறதே வேலையாக போச்சு. ம் ம் சரி. அடாடா, ஏன் நீ அஞ்சு நிமிஷம் கம்முன்னு இருக்க மாட்டேங்கிற?